Aalam life சேனலுக்காக நான் உங்கள் வெங்கடாச்சலம், கிராம விழிகள் அறக்கட்டளை நிர்வாகி. அறிந்து கொள்வோம் என்ற நிகழ்வுக்காக ஒரு புதிய கோணம், புதிய பார்வை, அறிந்து கொள்வோம் என்ற நிகழ்வுக்காக இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, சர் தாமஸ் மன்ரோ என்ற ஒரு ஆங்கிலேயர் நினைவு தூண் இந்த இடத்துல இருக்கு. என்னடா இது, ஆங்கிலேயர்களிடம் 200 ஆண்டு காலம் அடிமைப்பட்டிருந்தோம். அப்படி இருக்கும்போது ஆங்கிலேயருக்கு நினைவு தூணா அப்படின்ற ஆச்சரியம் நம்ம எல்லாருக்கும் இருக்கும். தருமபுரி மாவட்டம்னாலே ஒகேனக்கல் மட்டும்தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஆனா இந்த சர் தாமஸ் மன்ரோ நினைவு தூண் மறந்து போயிருப்போம். யார் இந்த சர் தாமஸ் மன்ரோ? வாங்க பார்க்கலாம். இங்கிலாந்து நாட்டின் ஸ்காட்லாந்து நகரில் கிளாஸ்கோ அப்படின்ற நகர் இருக்கு. அங்க ஒரு புகையிலை வியாபாரி இருக்காரு, அலெக்சாண்டர் மன்ரோ. மார்கரெட் அப்படின்றவருக்கு மகனாக பிறந்தவர் தான் இந்த தாமஸ் மன்ரோ. இவர் கிளாஸ்கோ நகர்ல பட்டம் பெறாரு. ஆனா ஆரம்ப காலத்திலேயே அம்மை நோயால பாதிக்கப்பட்டதுனால காது கேளாமை நோய் இருக்கு. அம்மை நோய்னா உங்களுக்கே தெரியும், மருக்கள்லாம் இருக்கும். அப்ப முகம்லாம் ஒரு மாதிரி இருந்ததுனால அழகில்லாதவரா அவர் காட்சியளிக்கிறாரு. இந்த கிளாஸ்கோ நகர்ல பட்டப்படிப்பு படிக்கும் போது இந்த புகையிலை வியாபாரம் செய்த இந்த குடும்பம் பயங்கரமான கடன் கஷ்டத்துல மாட்டிக்கிட்டு கடன் தொல்லையிலிருந்து மீள முடியல. ரொம்ப வறுமையில் உழன்ற ஒரு எளிய குடும்பம் நம்ம சர் தாமஸ் மன்ரோ குடும்பம். இவருக்கு இராணுவத்துல சேரணும்னு ஆசை. உடனே இங்கிலாந்து நாட்டின் இராணுவத்துல தன்னோட 18வது வயதுல இவர் ஜாயின் பண்றாரு. 1779ல இங்கிலாந்து நாட்டுல ஸ்காட்லாந்துல இராணுவத்துல ஒரு சிப்பாயா, சாதாரண சிப்பாயா சேர்றாரு. 1780ல இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு சென்னையில செயின்ட் தாமஸ் ஜார்ஜ் கோட்டையில, செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில ஒரு சாதாரண ராணுவ வீரரா அங்க செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில பணியாற்றுறாரு. அதுக்கப்புறம் 12 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக ஆங்கிலேய ராணுவத்துல, பிரிட்டிஷ் ராணுவத்துல பணிபுரிகிற இவரே திப்பு சுல்தானோட ஏற்பட்ட போர்கள்ல பங்கேற்கிறாரு. மைசூர் போர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மைசூர் போர் 1, மைசூர் போர் 2, இந்த 2 போர்களிலும் இவர் வந்து வெற்றி பெறாரு. அதுக்கப்புறம் இவருடைய அந்த ராணுவ திறமையை பாராட்டி இவருக்கு படிப்படியா பதவி உயர்வு கிடைக்குது. லெப்டினன்ட் ஜெனரல் ஆகிறாரு. சுமார் 12 ஆண்டு காலம் ராணுவத்துல பணியாற்றிய இவர் 1792ல தர்மபுரி மாவட்ட துணை கலெக்டரா நியமிக்கப்படுறாரு. யார் நியமிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் சென்னை மாகாணத்தின் அன்றைய கவர்னர் ஜெனரலாக இருந்த கர்னல் வாலிஸ் அப்படின்னு காரன் வாலிஸ் பிரபு அவர்கள் இவரை நியமிக்கிறாரு. அதுக்கப்புறம் 1792ல இருந்து 99 வரைக்கும் தர்மபுரி மாகாணத்துல, அதாவது பாராமகால்னு அன்னைக்கு தர்மபுரியை சொன்னாங்க. அது என்ன பாராமகால் அப்படின்னா சேலம் மாவட்டம், தர்மபுரி மாவட்டம், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மற்றும் தேன்கனிக்கோட்டை போன்ற பகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளை அன்னைக்கு பாராமகால்னு சொன்னாங்க. இதை நிர்வாகம் செய்யக்கூடிய பொறுப்பு நம்ம சர் தாமஸ் மன்ரோவுக்கு கிடைச்சது. இந்த சர் தாமஸ் மன்ரோ என்ன பண்ணாரு அப்படின்னா ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஊடுருவி போவாரு, எளிய மக்களை சந்திப்பாரு, மலைகளுக்கும் அதிகாரிகள் சென்று அடைய முடியாத இடங்களுக்கு கூட போய் அவங்கள பார்த்தாரு. ஆடு மேய்க்கும் சிறுவர்களை சந்தித்தாரு, விவசாயிகளை சந்திச்சாரு, நெசவாளர்களை சந்திச்சாரு. நெசவாளர்களோட குறைகளை கேட்டு அவர்களுடைய நிலைமையை குறித்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதினாரு. விவசாயிகளோட குறைகளை கேட்டு கண்ணீரே வடிச்சிட்டாரு. ஏன் அப்படின்னா அவரோட நிலத்தை நிலச்சுவான்தாரர்கள், எஜமானர்கள்னு சொல்லுவாங்க, அன்னைக்கு ஜமீன்தாரர்கள்லாம் சொல்லுவாங்க. அவங்க கிட்ட இவங்க வந்து வரி கட்டணும். அந்த வரி வசூலிக்கும் பொறுப்பை யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா ஜமீன்தாரர்கள் கிட்ட கொடுத்தாங்க. இந்த ஜமீன்தாரர் என்ன பண்ணாங்க அப்படின்னா இடைத்தரகர்களை வச்சு வரி வசூலிச்சாங்க. அப்ப நிறைய வரிய கவர்மெண்ட்டுக்கே செலுத்தாம அந்த இடைத்தரகர்கள் ஏமாத்துனாங்க. அப்ப இதை கண்டுபிடிச்ச நம்ம சர் தாமஸ் மன்ரோ உடனடியாக ஒரு சட்டத்தை அமல்படுத்தினார். அதாவது அந்த சேலம், தர்மபுரி, தென்கனிக்கோட்டை, திருப்பூர் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலங்களை அளவீடு செய்யணும், விவசாயிகள் பாதிக்கப்படாத வண்ணம் ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அளவீடு பண்ணாரு. அளவீடு செஞ்சுட்டு அவங்க எவ்வளவு விவசாயம் செய்யறாங்களோ அந்த விவசாய பொருட்களுக்கான வரியை மட்டும் அவர் என்ன செய்தாரு, நிர்ணயித்தார். இதனால இன்னொன்னு நேரடியாக அந்த வரியை அரசாங்கத்திடம் செலுத்த வேண்டும்னு உத்தரவிட்டாரு. இதனால ஜமீன்தாரர்கள், இடைத்தரகர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா விவசாயிகள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாங்க. ஏன் அப்படின்னா பாதிக்கு பாதி அந்த வரி வருவாய் குறைஞ்சிச்சு. அந்த வரி வருவாய் பேர் தான் ரயத்துவாரி வரி வருவாய் முறை. இந்த முறையை முதன் முதல்ல அமல்படுத்தினவர் சர் தாமஸ் மன்ரோ தான். அன்றைக்கு தென்னிந்தியா முழுவதும் இவரு இந்த வரி வருவாயை அமல்படுத்தணும்னு கேட்டுக்கிட்டாரு. அதே மாதிரி 1820ல இவரு சென்னை மாகாண ஆளுநரா பொறுப்பேற்ற போது அந்த முறை இந்தியா முழுவதும் பரவுவதற்கு இவர் உதவி புரிந்தார்னே சொல்லலாம். இன்னைக்கு விவசாயிகள் கிட்ட எல்லாம் பட்டான்ற ஒரு நில உடைமை ஆவணம் இருக்கும். அதுக்கு முதல் முதல்ல வித்திட்டவர் யாருன்னா சர் தாமஸ் மன்ரோ அவர்கள் தான். இவர் 1792ல இருந்து 1799 வரைக்கும் தர்மபுரி மாவட்டத்துல துணை ஆட்சியரா இருந்ததற்கான அடையாளமாகத்தான் 1906ல இந்த நினைவு தூண் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த நினைவு தூணை யார் வச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்டே வச்சிருக்காங்க. இவருக்குள்ள தர்மபுரிக்கும் இவருக்கும் உள்ள தொடர்பை காட்டுவதற்காக இந்த நினைவு தூணை எழுப்பியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவரு விவசாயிகள் கிட்ட போகும்போது விவசாயிகளோட குறைகளை கேட்கும் போது அங்க குளங்களை வெட்டணும், அங்க தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கணும், அவங்க விவசாயத்துக்கான நீர் கிடைக்கணும்னு தர்மபுரியில குளங்களை கூட வெட்டி இருக்காரு. அப்ப இவர் எளிய மக்களோட பழகக்கூடியதுனால மக்கள் இவங்களை பெருமையா ஆங்கில அதிகாரியா இருந்தாலும் இவரை ரொம்ப நேசிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் கடப்பாவில போய் ஒர்க் பண்ணாரு. அங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா காய்ச்சலால பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியா சந்திச்சாரு இவரு. அங்க காய்ச்சலால பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கும் போது 1826ல இவரும் காய்ச்சலால பாதிக்கப்பட்டு மரணம் அடைந்தார். இவருடைய நினைவு சிலை அங்க இருக்கு. இன்னைக்கும் இவருடைய நினைவை போற்றும் வகையில மன்றோ தெரு, மன்றோ சிலை, மன்றாளம்மா இப்படி எல்லாம் பேர்கள் இருக்கிறத நம்ம கேட்கிறோம். இவருடைய சிலை பாத்தீங்கன்னா சென்னை மவுண்ட் ரோட்ல சிலை வச்சிருக்காங்க. தர்மபுரிக்கும் இவருக்கும் உள்ள பந்தத்தை காட்டுறதுக்காக துணை ஆட்சியர் அலுவலகத்துல பாத்தீங்கன்னா இவருடைய உருவப்படம் வரையப்பட்டுள்ளது. யாருக்காவது இவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நீங்க அங்க போய் இவரோட வரைபடத்தை பாத்தீங்கன்னா இவர் எவ்வளவு கம்பீரமா இருப்பாருன்னு நம்ம பார்க்க முடியும். குதிரையை எப்பவுமே சாதாரண மனிதரா வலம் வருவாரு, சேணம் கட்ட மாட்டாரு. அதுல எந்த ஒரு குதிரையை துன்புறுத்தாத வகையில மென்மையா அதை ஓட்டிக்கிட்டு போய் மக்களை களத்துல சந்திக்கிற ஒரு நல்ல ஒரு லீடரா, ஒரு அதிகாரியா இவர் இருந்திருக்காரு. இவர் சமய சீர்திருத்தவாதின்னு கூட சொல்லலாம், சமய நல்லிணக்கவாதின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா திருப்பதி தேவஸ்தானத்துக்கு இவர் 2 கொப்பரைகளை கொடுத்திருக்காரு. 2 கொப்பரைகள்ல இன்னைக்கும் பாத்தீங்கன்னா 12 மணிக்கு, சரியா 12 மணிக்கு பொங்கல் வச்சு படைப்பாங்க, நெய்வேத்தியம் செய்வாங்க, அதை சாமிக்கு படைக்கிறாங்க. இன்னைக்கும் அந்த நிகழ்வு தொடர்ச்சியா இவரோட நினைவா நடைபெற்று வருகிறது. அதே போல ஆந்திராவுல ராகவேந்திரா மந்திராலயாவுக்கு 16ஆம் நூற்றாண்டுல நிலம் ஒதுக்கியிருக்காங்க அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கம். அதை 18ஆம் நூற்றாண்டுல கையகப்படுத்தணும்னு இவருக்கு ஒரு உத்தரவு வருது. அவர் அங்க போய் ஆய்வு பண்ணும்போது அந்த நிலத்தை அவங்க கிட்டே, கோவில் நிர்வாகத்துக்கிட்டே இருக்கட்டும், இன்னும் சில பகுதிகளில் வரி வசூலிக்கும் உரிமையை கொடுத்து இந்த வரியை வந்து அந்த கோவில் நிர்வாகத்துக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. அதே போலதான் திருப்பதி தேவஸ்தானத்துக்கும் சித்தூர்ல பெரும் பகுதியோட வரி வசூலிக்கும் உரிமையை கொடுத்திருந்தாரு. இப்படி சமய நல்லிணக்கவாதியா சர் தாமஸ் மன்ரோ இன்றளவும் நினைவு கூறப்படுகிறார். அதை விட இந்த நினைவு தூண்ல ஒண்ணு பொறிக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, நினைவு தூண் இருக்கக்கூடிய சில கஜ மைல் தூரத்துலதான் அவர் வசித்த இல்லமும் அவர் வாழ்ந்த, அவர் ரொம்ப நேசிக்கிற தோட்டமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்துல வனத்துறை அலுவலகம் இருக்கிற கட்டிடம் அவர் வாழ்ந்த இடமாகவும். சர் தாமஸ் மன்ரோ 1826ல மரணம் அடைந்தார். அவரது நினைவாக அவருடைய மனைவி வில் ஹெல்மினா ஒரு நினைவிடம் கட்டணும் தருமபுரியிலன்னு ஆசைப்பட்டு ஒரு நினைவிடத்தை கட்டுறாரு. அந்த நினைவிடம் இருக்கிற இடத்துலதான் 1906ல இந்த நினைவு தூண் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த நினைவு தூண்ல தர்மபுரிக்கும் இந்த சர் தாமஸ் மன்ரோ துறைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. என்ன சம்பந்தம் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர் தாமஸ் மன்ரோ 1792ல இருந்து ஏப்ரல் மாசம் முதல் 1792 மார்ச் மாதம் வரை பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல ரெவன்யூ சூப்பரிண்டென்டென்ட் ஆபீசராக பணியாற்றி வந்து மரணமடைந்தார் என்ற தகவல் இருக்கு. அதே போல இந்த நினைவு தூண் எழுப்பப்பட்ட இடத்திலிருந்து சில கஜ மைல் தூரத்துலதான் அவருக்கு பிரியமான வீடும் அவருக்கு ரொம்ப ஆர்வமான தோட்டமும் இருந்ததா இந்த நினைவு ஸ்தம்பத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது.